மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வகுப்பு மூன்று, பாடம் தமிழ். இப்போ நம்ம பாடம் இருபது பார்க்க போகிறோம். பாடத்தினுடைய தலைப்பு வீம்பால் வந்த விளைவு. வீம்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம யாரு சொல்றதையும் கேட்காம இருக்கிறது. நமக்கு தான் எல்லாம் தெரியும், நீ சொல்லி நான் கேட்கவா அப்படிங்கிற குணத்துக்கு பேரு தான் வீம்பு குணம் அப்படின்னு சொல்றது. அதாவது அடமண்டா இருக்கிறது. சரியா? நம்ம நிறைய இடத்துல நம்மளே அது மாதிரி நடந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும். நீங்க தேவையில்லாத ஏதாவது ஒரு பொருளுக்கு வீணா அடம் பிடிச்சு அழு அழுன்னு அழுவீங்க. யாராவது அப்படி பண்ணியிருக்கீங்களா? எல்லாருமே வீட்டுல பண்ணியிருப்பீங்க. உங்க அப்பா அம்மாட்ட கேட்டாதான் தெரியும் இல்ல? சரி, இனிமே அப்படிலாம் வீம்பு செய்ய கூடாது. அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு சரி, இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் வாங்கிக்கலாமா, வேண்டாண்டா அப்படின்னு சொன்னானா சரி அப்படின்னு கேட்டுக்கணும். சரியா? சரி, இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். இந்த வீம்பால வந்த விளைவு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? ஒரு ஊர்ல ஒரு வணிகன் இருந்தார். யாரு வணிகன் அப்படின்னா வியாபாரம் செய்யறவங்க. ஏதோ ஒரு வியாபாரம், இந்த துணி வியாபாரம் செய்யறாங்க, கடலை கொண்டு விற்கிறாங்க, இப்படி ஏதாவது ஒரு வியாபாரம் செய்யறவங்களுக்கு பேரு தான் வணிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அவரு குதிரையில சென்று வாணிகம் செஞ்சு வந்தாராம். குதிரையில போய் முந்தி வந்து நமக்கு இப்பதான் நம்ம டூ வீலர் வச்சிருக்கோம், கார் வச்சிருக்கோம் இல்லையா? இல்ல சைக்கிள்ல போறோம், ஏதோ ஒரு இதுல போறோம். நம்ம முன்னாடி வந்து சைக்கிள்ல போவாங்க, இல்ல நடந்து போவாங்க. சைக்கிள் வந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறமா தான் வந்திருக்கும். முதல்ல நடந்து சென்று வாணிகம் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா குதிரையில சென்று போய் வணிகம் செய்வாங்க. இல்ல கழுதை இருக்கும் பாத்தியா, கழுதை மேல உப்பு மூட்டை கடலை மூட்டை அப்படின்னு ஏதாவது ஏத்தி அதை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டு ஒரு ஊருக்கு ஊரா சென்று போய் விற்பாங்க. சரியா? இவர் வந்து குதிரை மேல வந்து வியாபாரம் செஞ்சுட்டு வந்தார். குதிரை மேல தன்னோட பொருட்களை எல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு வந்தார். ஒரு நாள் அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பயங்கர டயர்டா இருந்தது. குதிரை மேல உட்காந்தும் போலாம், இல்ல குதிரையத்தை நடந்து கூட்டிக்கிட்டும் போலாம். எல்லா வேலையும் நம்ம செய்வோம் இல்லையா? அவங்க பாவம் கஷ்டப்பட்டு போறாங்க, நடந்து போறதுனால பயங்கர டயர்ட் ஆயிட்டு அவருக்கு. சரி, கொஞ்ச நேரம் எங்கேயாவது நல்லா நிழல் கிடைச்சா உட்காந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறமா போலாம். நம்ம குதிரையும் ரொம்ப பாவம் களைச்சி போய் இருக்கு, அதுவும் ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் எங்கேயாவது அதையும் கட்டி விட்டு கொஞ்சம் அலை அதுக்கும் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வணிகர் அப்படியே நடந்து வந்தார். பார்த்தா ஒரு பெரிய மரம், அழகான மரம் இருந்துச்சு. பார்த்த உடனே சரி, இது இந்த இடம் நல்லா இருக்கு, நிழலாவும் இருக்கு, நம்ம குதிரையை கட்டுறதுக்கு ஏதுவாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை ஒரு இடத்துல நல்லா கட்டி வச்சுட்டு இவர் தன்னோட பொருட்களை எல்லாம் இறக்கி அந்த மரத்துக்கு அடியில கீழே வச்சுட்டு, முன்னாடி எல்லாம் மரத்தை சுத்தி ஒரு திண்டு மாதிரி எங்கேயாவது கட்டி வச்சிருப்பாங்க ஒவ்வொரு ஊர்கள்லயும். இப்ப அது வந்து யாரும் கட்டி கட்டுறது கிடையாது. முன்னாடி ஒரு திண்டு மாதிரி ஏதாவது கட்டி வச்சிருப்பாங்க, யாராவது வந்தா வெளியூர்காரங்க வந்தா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அப்படின்ட்டு முன்னாடி உள்ள மக்கள் கட்டி வச்சிருந்தாங்களாம்.
இப்ப நம்ம இருக்கிற திண்டையுமே வாசல்ல கூட ஒரு திண்டு வச்சுக்க மாட்டோம். அதாவது ஒரு திண்ணை மாதிரி வச்சிருப்பாங்க. திண்டுனா ஒரு திண்ணை, யாரா வந்தா உட்கார்ந்துருவாங்க, அவங்களால நமக்கு இடைஞ்சல் வந்துரும், எல்லாம் திருட வந்துருவாங்க அப்படின்ட்டு நம்ம பயந்துகிட்டு இருக்கிற வாசல்ல இருக்கிற திண்ணையை கூட முன்னாடி காலத்துல நிறைய வீட்டுல எல்லாம் வாசல்ல திண்ணை இல்லாம வீடே இருக்காது. ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னா வழிப்போக்கர்கள், அதாவது வெளி அதாவது வெளியூர்ல இருந்து வந்த ஆட்கள் வருவாங்க, வந்தா கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போகட்டும், ஐயோ பாவம் உட்கார்ந்துட்டு போகட்டும், வந்தா ஒரு தண்ணி கேட்பாங்க, இல்ல நீர் ஆகாரம் இருந்தா தாங்கம்மா, வயிறு பசிக்கும் இல்லையா, இப்ப கொண்டு வராம இருப்பாங்க. உணவு கொண்டு வராத நேரங்கள்ல ஏதாவது கேட்டா தருவாங்க. இப்ப நம்ம யாருக்கும் பச்சை தண்ணி கூட தரமாட்டோம். அப்படித்தான் நம்ம சூழ்நிலையில இப்ப அப்படித்தான் இருக்கும். இப்ப உள்ள சூழ்நிலையில நம்ம அப்படி இருக்கோம். நம்மளுடைய தப்பு கிடையாது இது. இந்த சூழ்நிலைக்கு நம்மளை ஆளாக்கிட்டாங்க எல்லாருமே, அதனால நம்ம இப்படி இருக்கோம். சரியா? ஆனா யாரும் கே தண்ணி கேட்டா நம்ம கொடுக்கதான் செய்வோம்ல, இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையா கொடுக்கணும் இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல. சரியாப்பா? மேம் இப்படி சொன்னாங்க, அதனால யார் கேட்டாலும் அம்மா இல்லாட்டாலும் அப்பா இல்லாட்டாலும் யாருக்கும் தெரியாம தண்ணியை கொடுப்போம் அதை கொடுப்போம் அப்படின்லாம் கொடுக்க கூடாது. வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கணும். சரியா? சரி, இந்த வணிகர் வந்து என்ன பண்ணாரு, தன்னோட குதிரையும் நல்லா ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டு அந்த திண்டு மேல தன்னோட பொருட்கள் எல்லாம் இறக்கி வச்சுட்டு அவரும் சாப்பிட்டுட்டு குதிரைக்கு தேவையானதை முதலே கொடுத்துட்டாங்க. குதிரையும் பாவம்லாம் சாப்பிடணும்ல, அது ரொம்ப தூரம் நடந்து வருது இல்லையா, அதுக்கும் தேவையான இதெல்லாம் கொடுத்துட்டு இவரும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே படுத்தா இருப்பாருங்க. அந்த உம் மரத்துக்கடியில அந்த திண்டுல அப்படியே சும்மா தலையை சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்தா எப்படி சுகமா காத்தடி ஜில்லு ஜில்லுன்னு வந்தோடனே கொஞ்சம் அப்படியே கண்ணு அசந்துட்டாரு. அதே நேரத்துல இன்னொரு வீரன் ஒருத்தர் தன்னோட குதிரையில வந்தாரு. வந்த உடனே இந்த மரம் அழகா இருக்கே, இந்த மரத்துக்கடியில நம்மளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமே அப்படின்ட்டு வந்தவர் வேகமா கீழே இறங்குனாரு. அந்த குதிரையில இருந்து கீழே குதிப்பாங்க இல்லையா, அப்ப டக்கு அப்படின்னு சத்தம் கேட்ட உடனே இவர் டக்குன்னு முழிச்சு பார்த்தாரு. சரி, இன்னொருத்தர் யாரோ வந்திருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு பார்த்த உடனே அவர் சொன்ன குதிரையை போய் கட்டுறாரு. அவர் அதாவது ஏற்கனவே குதிரை ஒண்ணு கட்டியிருக்காங்க இல்லையா, வணிகரோட குதிரை கட்டி வச்சிருக்காங்களா, அதே இடத்துல போய் இவரும் அது பக்கத்துல கொண்டு போய் கட்டுறாரு. அப்ப அந்த வணிகர் சொல்றாரு, தம்பி கொஞ்சம் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க ஐயா, என் குதிரை கொஞ்சம் முரட்டு குதிரை, சொன்ன பேச்சு கேட்காது, கொஞ்சம் அது கொஞ்சம் வாழ்த்தொண பண்ணும், கொஞ்சம் சேட்டக்கார குதிரை, நீங்க என்ன செய்யுங்க உங்க குதிரையை கொஞ்சம் தள்ளி கட்டிருங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. இவரு இந்த இந்த வீரன் இருக்கான் இல்லையா, அவன் நம்ம கூட சேர்ந்தவன் போல, என்ன பண்ணிட்டாரு, நீங்க சொல்லி நான் என்ன கேக்குறது, நான் என் குதிரையை இங்கதான் கட்டுவேன், இங்கதான் நல்லா நிழலா இருக்கு, உங்க குதிரை மட்டும் நல்லா நிழலா இருக்கணுமோ, நான் என் குதிரையை இங்கதான் கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. தம்பி நான் சொன்னா கொஞ்சம் கேளுங்க தம்பி, அது கொஞ்சம் முரட்டுத்தனமா இருக்கும், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு அவர் சொன்னாரு. ஆனா இவன் என்ன செய்யல, இவனுடைய வீம்பு குணம் அதை அடமெண்ட்டு, நான் நீ சொல்லி நான் கேட்கவா அப்படின்ட்டு நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு வீரன் என்ன பண்ணா, அதே இடத்துலதான் கட்டுவேன் அப்படின்னு கட்டி வச்சுட்டாரு. சரி அப்படின்ட்டு, சரிப்பா உன் விருப்பம்ப்பா, இதுக்கு மேல நான் ஒன்னும் சொல்லலை அப்படின்ட்டு அவர் அவருடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. அவர் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, படுத்துக்கிட்டு தூங்குது தூங்கிக்கிட்டு இருந்தாரு இல்லையா, அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வீரனும் நல்லா சாப்பிட்டான். அவனுக்கு கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த சாப்பிட்டு முடிச்ச உடனே அப்படியே இவனும் அப்படியே நம்மளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ப்பா அப்படின்ட்டு ஒரு நல்ல இடத்த அப்படியே தேடினாரு. தேடின உடனே இப்படி பார்த்தாரு பாரு, இப்படி படுத்தாரு. தலைய போட்டு நம்ம ஏதாவது தலைக்கு வைக்கணும் இல்லையா, அப்படி கையை போட்டுட்டு படுத்திருக்காரு. அங்க குதிரை ரெண்டு சண்டை நடக்குது பயங்கரமா. அப்படி இப்படின்னு எத்தி விட்டு என்ன பண்ணுச்சு, வணிகனுடைய குதிரை இருக்கியா, முரட்டு குதிரை இருக்கு இல்லையா, அது விட்டு ஒரு காலை விட்டு ஒரு எட்டி உதைச்சது பாரு. உதைச்ச உதையில வீரனுடைய குதிரை இருக்கு இல்லையா, அதனுடைய காலு உடைஞ்சு போச்சு. இவன் வேகமா வந்து அங்கிட்டு இங்கிட்டும் பிடிச்சி இழுக்கிறான். ஆனாலும் அதுக்குள்ள ஒரு எத்து விட்டுருச்சு. அது எத்து விட்ட உடனே அந்த வீரனுடைய குதிரை இருக்கு இல்லையா, அந்த குதிரையுடைய காலு உடஞ்சிருச்சு. அது நல்லா சாப்பிட்டுருக்காதும் போல பாவம். இவன் மட்டும் சாப்பிட்டுட்டு குதிரைக்கு சாப்பாடு கொடுக்கலையோ என்னவோ, கால் ரொம்ப வீக்கா இருந்த உடனே குதிரை காலு உடஞ்சி போச்சு. உடனே இவன் தொட்டா அப்படின்னு கோவமா, ஐயோ எந்திரியா அப்படின்னு சத்தம் போட்டு அந்த தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பினாரு. என்னப்பா அப்படின்ட்டு. உன் குதிரை பத்தியா, என் குதிரையுடைய காலை உடைச்சிருச்சு, இதுக்கு நீ கண்டிப்பா நஷ்ட ஈடு தரணும், என்னோட குதிரையை காலை சரி பண்ணி கொடு அப்படி இப்படின்னு பயங்கரமா சண்டை போட்டாரு. ஆனா அவர் சொன்னாரு, வணிகர் சொன்னாரு, எப்ப நான் முதல்லயே உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் தள்ளி கட்டுன்னு நான் சொன்னேன், எவ்வளவு தூரம் உன்கிட்ட கெஞ்சி கேட்டேன், நீ தான் கேட்க மாட்டேன்ட்டு, அதுக்கு நான் என்ன செய்ய, என்னாலலாம் நஷ்டஈடு குடிக்க முடியாது, நானே ஒரு இடத்துல போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்து டயர்ட்ல படுத்திருக்கேன், இதுவே என்னோட குடும்ப வருமானம் காணுமோ காணாதோ, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நான் யோசிச்சுட்டு படுத்துட்டு இருக்கேன், நீ என்னப்பா இப்படி வந்து கேக்குறா, அதெல்லாம் நான் தர முடியாது, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இவரும் எவ்வளவோ சண்டை போட்டு பார்த்தாரு வீரனும், நான் முடியாதுப்பா, எனக்கு அந்த அளவுக்குலாம் நஷ்டீடு கொடுக்குற அளவுக்கு நான் வசதியானவெல்லாம் கிடையாது, என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. உடனே நீங்க வா நீதிபதி கிட்ட போலாம், நம்மளுடைய நியாயத்தை கேட்கலாம், நீ கட்டாயம் எனக்கு நஷ்டீடு கொடுத்தே ஆகணும், வா போகலாம், யார்ட்டையாவது கேட்கலாம், ஏன்னா ஊர்ல தலைவர் யாரா இருப்பாங்க, பெரிய ஆளுக்கு யாரா இருப்பாங்க, நம்ம போய் கேட்டே ஆகணும், நீ வா அப்படின்ட்டு வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போறாரு. வீரன் போறாரு. போய் வேக வேகமா அந்த நீதிபதி, அதாவது ஒரு தலைவர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நியாயம் கேட்கறதுக்காண்டி போறாங்க. ஐயா ஐயான்னு கத்துறாரு. அவரு வந்துட்டாரு. என்னப்பா அப்படின்னு கேட்க வர்றாரு. இல்லையா, இவரோட குதிரை என்னோட குதிரையை காலை உடைச்சிருச்சு பாருங்க, அப்ப இவர் நஷ்டீடு தர மாட்டேங்கிறாரு, நானும் எவ்வளவோ கேட்கிறேன், இவர் தரவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் அப்படியே நடந்ததையெல்லாம் கட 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 கடன்னு ஒப்பிக்கிறாரு வீரர். இந்த வணிகர் அப்படியே பேசாம இருந்தாரு. நீதிபதி கேக்குறாரு, ஐயா என்னப்பா இவர் இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றா, நீ பேசாம இருக்கிய ஐயா, வணிகா சொல்லு, அதை என்ன செய்யற, நீ அதை என்ன பண்ண, உன் குதிரை என்ன பண்ணுச்சு, நீ எதை ரூபா கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அவர் எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா உட்கார்ந்துருந்தாரு. உடனே நீதிபதி பார்த்தாரு, என்னடா இவன் ஊமையாடா, வாயவே திறக்க மாட்டேங்க இருந்தாலும் காது கேட்கலையா, ஊமையா, என்னன்னா எத்தனை தடவை கேட்டுட்டேன் பதிலும் வர மாட்டேங்க, வாயும் திறக்க மாட்டேங்காரு அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் கத்துறாரு. உடனே வீரன் சொல்றான், அவன் ஊமை இல்லையா, அவன் நல்லா பேசுவான், என்கிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு தான் இருந்தாரு, என் கூட எப்படி சண்டை போட்டாரு தெரியுமா, நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு அவ்வளவு பேசினாரு, பேசாம இருக்கான். இவர் என்ன முதல்ல சொன்னாரு, ஏன்னா நான் கட்டும் போதே இங்க கட்டாதையா தள்ளி கட்டுங்க அப்படின்ட்டு அவர் தான் சொன்னாரு, நான் தான் இங்கதான் கட்டுவேன் அப்படின்னு கட்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தன்னோட வாயால உண்மைய சொல்லிட்டாரு. நீதிபதி கேட்டுக்கிட்டே இருந்தாரு, பார்த்தாரு. நீ வணிகன் உன்கிட்ட முதல்லயே சொல்லியிருக்கான்ல, நீ என்ன செய்யணும், உன்னோட குதிரைய தள்ள க தள்ளி கட்டிக்கோயா, நான் என்னோட குதிரை முரட்டுத்தனமானது அப்படின்ட்டு உன்கிட்ட சொல்லியிருக்கிறதா நீ தான் சொன்ன. நீ கேட்காம அந்த குதிரை பக்கத்திலேயே போய் உன்னோட குதிரைய கட்டினதுனால தானே உன்னோட குதிரை கால் உடைஞ்சது. அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? வணிகன் ஏன் ரூபா தரணும்னு நினைக்கிற நீ? அதனால அவர் எந்த ரூபாவும் தரமாட்டாரு. நீ செஞ்ச தப்ப நீயே ஏத்துக்கோ, உன்னுடைய தப்பு தான், அவர் சொல்லி நீ கேட்கல, அதனால இது உன்னுடைய தவறு தான். அப்ப உன்னோட தப்ப நீயே ஒத்துக்கிட்ட இல்லையா? நீ வீம்பு குணம் படைச்சதுனாலதான் உனக்கு இந்த கஷ்டம். வணிகன் எந்த வகையிலையும் உனக்கு நஷ்ட ஈடு தர தேவையில்லை அப்படின்ட்டு தீர்ப்ப சொல்லிட்டாரு. அப்படியே தீர்ப்ப சொன்ன உடனே அந்த வீம்பு குணம் படைச்ச வீரன் இருக்கான் இல்லையா, அவன் முகத்துல அப்படியே அசடு வலியுது, அப்படியே பார்க்க பாவமா இருக்கு. வணிகன் கேட்டார், ஐயா நீதிபதி அவர்களே, நான் மௌனமா இருந்ததுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. நான் ஊமையா ஊமை இல்ல, ஊமையான அமைதியா இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க சரியான தீர்ப்பு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. என்னால நஷ்ட ஈடெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது, நான் தப்பு செய்யல நினைச்சுதான் நான் அமைதியா இருந்தேன். நீங்க நல்லபடியா தீர்ப்ப சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. உடனே நீதிபதியும் ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, நீ சந்தோஷமா போயிட்டு வா, நீ உன்னோட வேலைகளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலையை பார்க்கறதுக்கு அவரை அனுப்பி விட்டுட்டாரு. என்னுடைய கருத்து என்ன நமக்கு தெரிஞ்சுக்கோங்க. வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். எப்பயுமே வீம்பு செஞ்சா நமக்கு துன்பம் தான் வரும். சரியா? யார்கிட்டயும் வீம்பு செய்ய கூடாது, அடம் பிடிக்க கூடாது. சரி அப்படின்னு ஏத்துக்கிறணும். அவர் சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டிருந்தா அப்படின்னா குதிரையுடைய கால் உடஞ்சிருக்காது. கொஞ்சம் தானே தள்ளி கட்ட சொன்னாங்க, ரெண்டு குதிரையும் எட்டாம இருந்திருந்தா அந்த குதிரையோட காலும் உடஞ்சிருக்காது இல்லையா? அந்த ஒரு நிமிஷம் அந்த வார்த்தையை கேட்டிருந்தானா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இதே போலதான் எல்லா விஷயங்களும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஏதாவது அடம் பிடிச்சு வாங்கியிருப்பீங்க, அதனால நமக்கு ஏதாவது சிறு சிறு தவறுகள் கட்டாயம் நடக்கும். அதனால அம்மா என்ன சொல்றாங்களோ, அம்மா அப்பா தாத்தா பாட்டி யாராவது ஏதாவது சொன்னான்னா சரி அப்படின்னு ஏத்துக்கிடணும். இன்னைக்கு வேணாண்டா நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னா சரிம்மா அப்படின்னு கேட்கணும். சரியா? யாரெல்லாம் சரியா கேக்குறீங்க அப்படின்னு ஸ்கூலுக்கு வரும்போது நான் கேட்பேன். சரியா? சரி, பார்க்கலாம். அடுத்து இப்போ நம்ம புக் எக்ஸசைஸுக்கு வரலாம். முதல்ல பக்கம் நூத்தி இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்ல உள்ளது வினாக்களுக்கு விடையளிக்க, அது வந்து நம்ம நோட் எக்ஸசைஸ் எழுதும்போது எழுதிக்கிடலாம். அடுத்ததுக்கு வாங்க. புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துக. எதிரிகளை வீழ்த்துவான், நாட்டை காப்பான், அவன் யார்?
வீரன் படம் போட்டிருக்காடா? வீரன், அதுக்கு நேரா நம்பர் ஒன் போட்டுக்கோங்க. பந்தயத்தில் வேகமாய் ஓடிடுவான், பரிசுகள் பல வென்றிடுவான், அவன் யார்? இதுல என்ன இருக்கு? குதிரை. நான் இல்லை என்றால் நீங்கள் யாரையும் பார்க்க முடியாது. நான் யார்? நம்மளுடைய கண். பெரிய தேரை தாங்கும் சிறிய பையன் யாரு? வண்டியினுடைய சக்கரம் இருக்கு இல்லையா, அச்சாணி, அந்த அச்சு இருக்கும்ல, ஆணி போட்டிருப்பாங்க உள்ள, பார்த்திருப்பீங்கல்ல குதிரை வண்டியில எல்லாம் அது. சரியா? இப்ப மேட்ச் பண்ணியாச்சா? அடுத்தது ஒரு மொழி விளையாட்டு அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. கட்டங்களில் உள்ள சொற்களை கண்டுபிடித்து வட்டமிட்டு பழங்களுக்குள் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏற்கனவே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. வணிகன் அப்படிங்கிற ஒன்றை எழுதியாச்சு. அதுக்கடுத்து நீங்க யோ எப்படி ஒவ்வொன்னா பாருங்க. வீரன் இருக்கா? அடுத்து ஓய்வு, குணம், குதிரை இருக்காடா? அடுத்து கால். இப்ப இதுல அஞ்சு இருக்கு, அஞ்சு எழுதியிருக்கோம். இன்னும் நீ நிறைய வார்த்தைகளை கண்டுபிடிச்ச அப்படின்னா பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. சின்னதா அழகா எழுதுங்க. நீதிபதி. சரியா? எழுதியாச்சா? சரி. அதுக்கு அடுத்து வந்து அடுத்த எக்ஸசைஸ் வந்து மீண்டும் மீண்டும் ஒலிப்போமா, சொல்லி பாக்குறது. நீ திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும். லை லை வித்தியாசம் தெரியறதுக்காண்டி இதை சொல்லி பாக்குறது. சரியா? மலையில் பழுத்த பழம் குலை குலையாக தொங்குது. வாழைப்பழத்தோளில் நடந்து வழுக்கி விழுந்தேன். கீழே பார்த்தேன் வழவழன்னு தரை இருந்தது. அழுத குழந்தை புரளுது. ஆளுக பார்த்தால் விழு விழுத பிடிச்சு ஊஞ்சலாடுது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க. அதுக்கடுத்து விடுபட்ட சொற்களை படத்தில் உள்ள எழுத்துக்களை கொண்டு நிரப்புக. இதுல டேஷ் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த ஒரு பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்களே, அந்த அந்த பட்டர்ஃப்ளைலேயே இதனுடைய பதில்கள் இருக்கு. அந்த எழுத்து ஒன்னாவது கேள்வியை பாருங்க. வணிகன் டேஷ் அயர்ந்து விட்டான். கண் அயர்ந்து விட்டான். கா இன் அதுல இருக்கா? ரைட். அடுத்து டேஷ் குணம் படைத்த உனக்கு நஷ்ட ஈடு தர தேவையில்லை. என்ன குணம் படைத்தவர் அவரே? வீரன். வீம்பு குணம் படைத்த உனக்கு நஷ்ட ஈடு தர தேவையில்லை. வணிகனின் குதிரை வீரனின் குதிரையை டேஷ் உதைத்து தள்ளிவிட்டது. எப்படி உதைச்சிச்சு? எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. அடுத்து நாலாவது, வணிகன் வாணிகம் செய்துவிட்டு டேஷ் எடுக்க நினைத்தான். என்ன எடுக்க நினைத்தான்? ஓய்வு எடுக்க நினைத்தான். வீரனுடைய குதிரையின் டேஷ் உடைந்து விட்டது. என்னது உடைஞ்சு போச்சு? கா இல் கால் உடைந்து விட்டது. எழுதியாச்சா? அடுத்த பக்கத்துக்கு வாங்க. நூத்தி முப்பது.
ஒரு குதிரை படம் கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ கலர் கொடுத்து பாருங்க. அதுக்கடுத்து பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்ல மூடி மூலிகை செடிகளின் பெயர்களை வட்டமிட்டு எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல கவனிங்க. ஃபர்ஸ்ட் துளசின்னு அவங்க நமக்கு ஒரு உதாரணமா கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து நிறைய இருக்கு, நீங்க கண்டுபிடிச்சு எழுதணும். மணத்தக்காளி, கற்றாழை, வெற்றிலை, பிரண்டை, தூதுவளை, வல்லாரை. எழுதியாச்சா? இதை நீங்களா ரவுண்ட் பண்ணி நீங்களா தான் எழுதணும். இது ஒரு ஹோம்ஒர்க், உங்களுக்கு கொடுக்குற வேலை. இது நீங்களா தான் எழுதணும். சரியா? நான் ஒரு உதாரணத்துக்கு வேணா ஒன்னே ஒன்று மட்டும் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். மற்றது எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு, நீங்களா எழுதுங்க. சரியாப்பா? அதுக்கு அடுத்தது அடுத்த பக்கத்துக்கு வாங்க. நூத்தி முப்பத்தி ஒன்னு. எதிலிருந்து எதை பெறுவோம் என்பதை விடுபட்ட இடத்தில் நிரப்புக. அதாவது மரத்திலிருந்து என்ன பொருட்கள்லாம் பெறுவோம், செடியிலிருந்து என்ன பொருட்கள்லாம் நமக்கு கிடைக்கும், கொடியிலிருந்து என்ன பொருட்கள்லாம், அதாவது உணவுப் பொருட்கள் எதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மரம், செடி, கொடி அப்படின்னு கொடுத்துருக்காங்களே அந்தந்த நேரம் எழுதணும். மரத்திலிருந்து என்னெல்லாம் கிடைக்கும்? தேங்காய் மரத்திலிருந்து கிடைக்குமா? செடியா கொடியா? மரத்துல இருந்து. அப்ப தென்னை மரம் இல்லையா? அப்ப அது என்ன, மரத்துக்கு நேரா தேங்காய் அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. அடுத்து தக்காளி செடியா கொடியா? செடி. அப்ப செடிக்கு நேரா தக்காளி அப்படின்னு எழுதிடணும். வெண்டைக்காய் செடியா கொடியாமா? செடி, வெண்டைக்காய் எழுதிக்க. கத்தரிக்காய் செடி எழுதியாச்சா? அடுத்து வாழைப்பழம் மரமா செடியா கொடியா? வாழை மரம் தான் சொல்லுவோம் இல்லையா? அப்ப மரத்துல இருந்து வாழை பழம் அப்படின்னு எழுதிக்கோ. அடுத்து ப பலாப்பழம், அது மரமா செடியா கொடியா? மரம். அப்ப மரத்துக்கு நேர பலாப்பழம் அப்படின்னு எழுதிக்கணும். அடுத்து வெற்றிலை, என்னது? கொடி வகையை சேர்ந்தது இல்லையா? வெற்றிலை கொடி, பூசணிக்காய் கொடி. அடுத்து என்னது? அவரைக்காய் கொடி. இப்படி அந்த அதனுடைய எங்க இருந்து எந்த பொருள் கிடைக்குமோ அப்படிங்கிறத கரெக்டா நேரா எழுதணும். இதுவும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். இப்ப ரெண்டு பே ரெண்டு மட்டும் கொடுத்துருக்கேன். நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தி ஒன்னாம் பக்கத்துல உள்ள ரெண்டும் உங்களுக்கு ஹோம்ஒர்க். இது நீங்களா தான் எடுத்து எழுதணும். சரியா? ஸ்பெல்லிங் வந்து அம்மாட்ட கேட்டுட்டு சரியா எழுதணும். தவறு இருந்தா அதை சரி பண்ணி எழுதிடணும். சரியா? எழுதி காமிச்சிட்டு அம்மாட்ட ஒரு பேப்பர்ல ரஃபா எழுதி காமிச்சிட்டு அதை திரும்பி எழுதுங்க. புக்லயே ரப் பண்ணி ரப் பண்ணி புக்கை கிழிச்சிடாதீங்கடா, நீட்டா எழுதுங்க. சரியா? ரைட், நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். வாழ்க தமிழ்.
நன்றி, வணக்கம்.